பாத்துமா, பாதையில குண்டை விட குழி அதிகமா இருக்கும்.
என்ன அது?
ரோடுங்க.
அது தெரியுது. கிராமத்துல தார் ரோடு போடுறதுக்கு சிங்கதுரை கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டாரு, அதுக்கான பேமெண்ட்ஸையும் வாங்கிட்டாரு. ஆனா தார் ரோடே காணுமேயா, என்னையா காரணம்?
அது ஒரு பச்சாதாபங்க.
என்னது?
கிராமத்து ஜனங்களுக்கு கால்ல செருப்பு போட்டு நடக்கிற பழக்கம் கிடையாதுங்க. தார் ரோடு போட்டோம்னா உச்சி வெயில்ல ஜனங்க நடக்கிறப்போ பாதம் வெந்து வெம்பி போயிடும். மக்கள் பாதம் மகேசன் பாதம்ங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தார் ரோடு போடுறதையே விட்டுட்டாருங்க.
அதுக்கு வாங்கின பணம்?
அது ஒண்ணு இல்லைங்க, பசி ஏப்பம்.
ம் ஆமா, கோழி பண்ண வச்சா பத்து பேருக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லி சிங்கதுரை ஐம்பதாயிரம் பணம் வாங்கினாரே, எங்கே அந்த கோழி பண்ண?
இந்த ஊர்ல கோழி திருடன்வா ஜாஸ்திங்க. கோழி பண்ண ஆரம்பிச்சா கோழிங்க காணாம போயிடும். அப்புறம் அரசாங்கத்துக்கு பதில் சொல்ல வேண்டி வருமேன்னு சொல்லி கோழிகளை மட்டும் வாங்கினாரு, பண்ணை ஆரம்பிக்கலீங்க.
அப்ப அந்த கோழியெல்லாம்?
பிரியாணி தான்.
ம் அதெல்லாம் போட்டோம். இந்த குடி தண்ணீருக்காக கிராமத்துல ஏழு எட்டு கிணறு வெட்டுறேன்னு சொல்லி சிங்கதுரை பணம் வாங்கியிருக்காரு. ஆனா நான் பார்த்த வரைக்கும் கிணத்தையும் காணோம், தண்ணீரையும் காணோம். ஏன்?
அது ஒரு கண்ணீர் கதைங்க. மேட்டு தெருல ஓட்டு வீட்டுல இருக்கிற உலகநாதனுக்கு அன்னக்கிளி அன்னக்கிளின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு. அது கல்யாணம் பண்ணிக்கணும்னு துடியா துடிச்சுதுங்க. ஆனா மாப்பிள்ள அமையல. அதனால ஒரு நாள் பாழுங்கடத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிச்சுங்க. மேலும் மேலும் இந்த ஊர்ல கிணறுகளை வெட்டினா கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி எண்ணம் வருமேன்னு பயந்து கிணறு வெட்டுறதை விட்டுட்டாருங்க.
கிணறுக்கு வாங்கின பணம்?
தண்ணி தான்.
அந்த சட்டை யார்கிட்ட வாங்கின? யார்கிட்ட வாங்கினா என்ன?
டெய்லர் ஜாக்கெட் தைக்கணும்.
ஜாக்கெட் தானே, தைச்சிட்டா போச்சு.
இரு இரு, போர்டுல பொம்பளை அளவு எடுக்கிறதா போட்டிருக்கு, நீ அளவு எடுக்கிற?
நீ போட பாத்துட்டியா? இரு இரு, எங்க அக்கா மாலுவ கூப்பிடுறேன். மாலு மாலு
டெய்லர் சீக்கிரம் வாங்க.
இருமா, நிறைய வேலை இருக்குல்ல. அளவெடுப்புமா? கைய தூக்குமா? கிட்ட வாமா. பதினெட்டு, முப்பத்தி எட்டு. ஏமா நீ யாருமா?
வீச்சருவா வீராசாமியோட சம்சாரம்.
நீ அளவு ஜாக்கெட்டே வந்து கொடுமா. போயிட்டு நாளைக்கு வரியா?